வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் சுவாமிமலை. எமபயம் அற. வயலூரா வயலூரா ஐந்து கரண் தம்பியெனும் வயலூரா பாதி மதிநதி போது மணிசடை நாதரருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா காது மொருவிழி காக முறஅருள் மாய நரிதிரு மருகோனே காலனெனையணு காமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவர் சுரருள காளும் வகையுறு சிறைமீளாம் ஆடு மயிலினில் லேறி அமரர்கள் சூழ வரவரு மிளையோனே சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே சூரனுடலற வாரி சுவரிட வேலை விடவழ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.